சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவிய ஆசிரியர் கலை ஆனந்த். அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். இன்று விலை நிலவரம் என்னன்றது பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா. ரெண்டு ஜோடி ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆ சொல்லுங்க.
எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா? எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க இது 15 சொன்னாங்க, இது 15 சொன்னாங்க.
ஆ ஆ
நாங்கள் 13 வாங்கினோம், அது 12 வாங்கணும்.
ஓ சூப்பர்ண்ணா, நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேர் எந்த ஊர்ண்ணா?
சசிகுமார், காவேரி பக்கம்.
இந்த மூணு ஆடு வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
24.
20 20.
4.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
அவங்க 30 சொன்னாங்க.
30 சொன்னாங்களா? ஓகே. சென ஆடாண்ணா?
இல்லைண்ணா, காலி.
காலி ஆடு. ஓகேண்ணா.
இரு, உள்ள போங்க.
போடு தலைவரா நல்லா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம் தலைவரா.
அண்ணாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ தலைவரா, நானும் ஒரு 2 மாதம் ஆகுது தலைவர் உன்னை பார்த்தேன்.
அண்ணா இப்போ விலை சொல்லுங்கண்ணா, எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஆடு?
தலைவரா இது 11 ரூபா சொல்கிறேன் தலைவரா.
அண்ணா 11,000 சொல்கிறீங்களா அந்த கெடா?
11 சொல்கிறேன். ஆ இந்த கடா.
Okay okay. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா ஃபைனலாக?
ஒரு 9 கொடுத்துரும் தலைவரா.
9,500.
ஆ
9 ரூபா ஃபைனல் பண்ணுவீங்களா?
ஆ தலைவரா.
9 ஃபைனல் பண்ணுவீங்களா?
ஆ பண்ணிடுவோம்
9,000க்கு ஃபைனல் பண்ணுற அந்த கெடா. அண்ணா இது எத்தனை கிலோ வரும் தோராயமா?
தலைவரா. 10 கிலோ தாண்டி வரும் தலைவரா. 10 கிலோ தாண்டும். விளையாட்டு குட்டி ஆடு வாங்க முடியல.
ஆ
கடாலாம் வந்து விலை ஜாஸ்தி.
ஓகே. செம்மறி ஆடு ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 13 ரூபா.
13,000.
ஆ
அது ரெண்டுமே கெடாவா?
இல்லை, 2 பொட்டாடு.
ரெண்டு பொட்டாடு.
ஹோட்டலுக்கு போகிறது.
ஓ கறியாடு.
ம் கரியா.
இந்த ரெண்டு கறியாடு செம்மறி ஆடு ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க?
ஆ தலைவரா. லாஸ்ட்டாக 13 ரூபா சொல்லிக்கிறேன்.
13 ஃபைனலா?
ஃபைனல் 13.
ஓகே.
ஒன்று கடை, ஒன்று பொட்டை.
ஒரு கெடா ஒரு பொட்டை கட்டி.
ஒரு பொட்டை.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
அவங்க சொன்னாங்க ஃபஸ்ட்டு 6000 சொன்னாங்க, அப்புறம் 5000 சொன்னாங்க.
ஆ
3000 குத்தோம், கொடுக்கவே மாட்டோம், 3000 கொடுனாங்க.
ஆ
லாஸ்ட்டாக 3000 தான் குத்தோம்.
3,000க்கு வாங்குனீங்களா?
ஆமாம்.
ஓகே. இது எத்தனை மாதம் குட்டி இருக்கும்? 4-5 நாள் போயிருக்குமா குட்டி போட்டு?
ஆ இப்போ தான் போட்டிருக்கோம். ஒரு 4-5 நாள் ஆயிருக்கும்.
ஒரு 5 நாள் 4 நாள் குட்டி.
4 நாள் ஆயிருக்கும். பசிக்கு அழியுதுங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் திருவண்ணாமலை பஞ்சபாண்டர மலையிலேருந்து வரோம்.
ஓகே. இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா வீட்டில்?
இப்போ ஆடு ஒன்று இருக்குது, அது குட்டி போட்டு செத்துச்சு.
ஆ ஐயோ. ஆ அதனால் மாற்றுக்குட்டி.
செத்துட்டுனால இது வந்து பால் கோத்துன்னு இருக்குது, ஆடு கத்துது.
ஆ சரிக்கா சரிக்கா.
அதனால் வாய்மை விடலாம், ஜுரம் வந்துடும் ஆட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
ம் ஓகே. நன்றி நன்றிக்கா.
சரி.
இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது, மழை வந்துருக்குது, அதிகமாக கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ அப்லோட் பண்ணி, சரி வரலாம். நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சந்தை வீடியோ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமான காரணம் என்னென்னா, சந்தை வீடியோ அப்லோட் பண்ணாததுக்கு கொஞ்சம் வேலைப்பாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கும்போது கூட சில நண்பர்கள் வந்து அது தரையுருவாக பேசுகிறாங்க, அவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியல. நான் என்னவோ இதில் நிறையா சம்பாதிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. வணக்கம் சார். இங்கே ஒரு தரமான கெடா எடுத்து வந்திருக்கிறாங்க. இந்த கெடா மட்டும் கொஞ்சம் முழுசாக காட்டுங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த கெடா இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
விலை 22,000 சொல்கிறோம்.
விலை 22,000 சொல்கிறீங்களா?
21 வந்தால் குத்துலானுங்கிறோம்.
இது எத்தனை கிலோண்ணா வரும்?
எத்தனை கிலோ வரும்? 28 கிலோ வரும். 28.
28 கிலோ வரும். இந்த தீபாவளிக்கு வாங்கிட்டு போகலாம், அருமையாக இருக்கும். பல்லுண்ணா?
பல்லு 4. 4 பல்லு.
4 பல்லு. நல்ல தரமான ஆடு தான். ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? ஃபைனல் ப்ரைஸ்
ஃபைனலாக 21 குத்துடலாம்ண்ணா. 1
21,000. 21,000 ஃபைனல் பண்ணுறாரு. இந்த கெடா தரமாக இருக்குது பார்க்க.
அது ஃபோன் நம்பர் கேட்பாரு போகிறோம்.
21,000 சொல்கிறாரு. உங்களுடைய கணிப்பு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. செம்மறி ஆடு இது எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
வணக்கண்ணா. 17.5 சொன்னோம்.
17,000 ரூபாய் ஜோடியாண்ணா? ஜோடி 17,000 சொல்கிறாரு விலை. இது ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை சிறப்பாக நடக்கும். இந்த சந்தையில் ஒரு சிறப்பு என்னன்னா, செம்மறி ஆடெல்லாம் தரமாக கிடைக்கும்.
எப்படியோ.
ஸோ வளர்ப்பு செம்மறி ஆடு குட்டிகள் எவ்வளோ விலை சொல்கிறாங்க, இன்று விலை நிலவரம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சாமி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சாமி?
நல்லா நல்லா இருக்கேன்.
நேற்று மழை வந்தது நைட்டெல்லாம்.
ஆமாம்,
ஸோ ஆடு குறைவாக வரும்னு எதிர்பார்த்தோம். இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரம்?
கிடையாது.
சந்தை நிலவரம்
தீபாவளி சீசனில் ஆடு எல்லாம் வந்துடுச்சு.
வந்துருக்குது.
வந்து எல்லாம் வந்துருக்குது.
இன்னைக்கு எந்த மாதிரி ஆடு விலை போகுது, அதோட நிலவரம் சொல்லுங்க.
இது வந்து வளர்ப்பு குட்டி.
ஆ
இது என்றைக்கும் மவுசு குறையாது.
ஓகே
இது எந்த நாள்லையும் மவுசு இது குறையாது. இது கறி கடை கிடையாது, பீஸ் கணக்கு.
ஓகே.
ஜோடி 15,000. அது கொஞ்சம் இருந்தால் 14.
அப்படிதான் 13.5 அப்படி 3 கட்டமாக ஓடி இருக்கு.
ஓகே ஓகே. இது எத்தனை மாச குட்டிங்க?
இதெல்லாம் வந்து 3 மாச குட்டி.
3 மாச குட்டி.
3 மாச குட்டி.
இன்னும் எத்தனை மாசம் வளர்த்தா பெரிய ஆடாகும்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்த்தினா குட்டி 20,000 விற்கும்.
ஒரு குட்டி.
ஒரு ஆடு கட்டா 20,000.
ஓகே.
ஆமாம், 20,000க்கு மேலே தான் விற்கும்.
ஆ
ஆமாம் ஆமாம், எல்லாம் நெல் குட்டி தான்.
Okay okay.
ஆனால் கடா ராசி போகிறது பிறப்பு.
ஆ
ஆமாம், இதை வேறு எல்லாம் குட்டி தான் இது. வேறு
இது எத்தனை கிலோ வரும் தோராயமா?
வேறு இது வரும் 10 கிலோவுக்கு மேலே வரும்.
ஆ ஆனா 20 கிலோ.
15 கிலோ. ஆமாம், உயிரிடை 15 கிலோ மேலே வரும். 15 கிலோ மேலே தான் உயிரிடை இது.
இப்போ தீபாவளிக்கு இந்த மாதிரி தீனி எப்படி வளர்க்கணும்னா பச்சை தீனி போடலாமா?
ஆமாம், பச்சை தீனி முதல்ல வந்து பச்சை தீனி தான் கொடுக்கணும்.
ஆ
முதல்ல பச்சை தீனி தான் கொஞ்ச நாளைக்கு கொடுத்தாகணும்.
ஓகே.
பிறகு தான் வந்து அடர் தீவனம் ஒரு 50 கிராம், ஒரு வாரத்துக்கு ஒரு 50 கிராம், ஒரு வாரம் கழிச்சு ஒரு இன்னும் 25 கிராம், 75 கிராம், இன்னும் ஒரு வாரம் மொத்தம் ஒரு 100 கிராம், அப்புறம் ஒரு 150, 200, அப்படி தான் போகணும் படிப்படியாக.
ஆ ஆ ஆ ஓகே.
நீ மொத்தமாக வச்சா வச்சுக்கோ, மொத்தமாக வச்சா கைச்சிட்டு வச்சிடும்.
ஆ சரி, கறி இன்னும் வேகமாக வளரணும்னா எக்ஸ்ட்ராவாக எந்த மாதிரி தீனி கொடுக்கணும்?
ஆமாம், அது குட்டி வளருதான் நெக்ஸ்டாக கொடுக்கணும். தீ கம்பெனி அடர் தீவனம், கம்பெனி தீவனம்,
ஆ ஓகே. கம்பெனி தீவனம் தராங்க.
கம்பெனி தீவனம் தான் கொடுக்கணும், நல்லா வளரும்.
ஆல்ரெடி இப்போ பச்சை தீனி சாப்பிட்டு தான் இருக்கு நல்லா. ஆல்ரெடி இப்போ என்ன தீவனம் கொடுத்துருக்குறீங்க?
இப்போ தீனில் இப்போ கொடுத்துருக்க மாட்டாங்க. அது இது பட்டியிலேருந்து வர ஆடு, பட்டியிலேருந்து வர குட்டி, பட்டியிலேருந்தே கொண்டு வர குட்டி இது.
கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓஹோ, இதுக்கப்புறம் தான் பில்லு மேயத்து பழக்கப்படுத்தணும்.
மந்த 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 ஆடுகளை அளந்து கொண்டு வர்றது.
ஆ
ஆமாம், எங்கன்னா வளர்த்த குட்டி கிடையாது இது.
ஆஹா ஹா ஹா.
கிடையாது, அந்த பட்டியிலேருந்து வர குட்டி தான்.
இதுக்கப்புறம் பழக்கப்படுத்தணும்.
ஆ, மீன் தான் பழக்கப்படுத்தணும்.
இந்த மாதிரி ஆடு விலை அதிகமாக போகுது.
இன்றைக்கி வந்து விளையாடு கிட்டா கெட்டா குட்டி, வளர்ப்பு குட்டி தான்.
என்னங்க? வெள்ளாடு, கருப்பாடு. ஆ
ஆமாம், கிட்டா குட்டி நல்லா போய்க்குது.
Okay okay.
கறி குட்டி.
சரிங்க சாமி. இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாமே தரமான ஆடு வாங்கணும்.
ஆமாம், எங்கிட்ட எல்லா தரமான ஆடு குட்டியும் கிடைக்கும் கிடைக்கும்.
ஓகே. ஆ
தொடர்பு கொண்ட முகவரி 92 45 46 75 88.
ஆ 92 45 46 75 88. ஸோ இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் வாங்க.
ஆமாம், உங்களுக்கு எல்லா குட்டியும் கிடைக்கும்.
எல்லா குட்டியும் இருக்குது. பண்ணை வச்சுருக்கீங்களா?
ஆ, பண்ணையெல்லாம் இருக்குது என்கிட்ட.
ஓகே. எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் வந்து வாலாஜாபாத் பக்கத்தில் புத்தகரம்
வாலாஜாபாத் பக்கம் முத்தகரம்.
பக்கம்.
ஸோ அங்கேருந்து வராரு சாமி.
ஆமாம்.
நமக்கு ஒரு 6-7 மாசமாக நல்ல பழக்கம், ஒரு வருஷமாக கிட்டத்தட்ட.
ஸோ நம்ம திருப்பதி அண்ணா வந்திருக்காருல்ல, என்ன வாங்கியிருக்காருன்னு பார்க்கலாம். இவர் வந்தாவே என்ன பண்ணுவார்னா, நாங்கள் ராணிப்பேட்டையில் இருக்கிற மெயின் ஆடெல்லாம் வாங்கி ஓரங்கட்டி வச்சிருவாரு. ஒரு தரமான ஆடு வாங்கியிருக்கிறாரு. இல்லை அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா, அந்த ஆடு இப்போ வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆ வாங்கண்ணா.
ஆ ஆ எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா?
27,000 சொல்லியிருந்தாண்ணா.
ஓ
27,000 சொல்லியிருந்தாங்க.
ஆ
ஆ பேசி பேசி 24,000க்கு வாங்கினேன்.
24க்கு வாங்கியிருக்கீங்க.
24க்கு வாங்கினேன்.
ஓகே, இது எத்தனை கிலோ வரும்ண்ணா?
30 கிலோ வரணும்.
அண்ணா
30 கிலோ வரணுண்ணா. 30 வரணும்.
30 வருமா?
30 வரணும்.
ஓகே ஓகே, பேசினுக்கிறாங்க. 30 கிலோ வரும்னு சொல்கிறாரு ஆடு.
ஆ 30 கிலோ வரணுண்ணா.
ஓகே, அவங்க எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க?
27 ரூபா சொன்னாங்கண்ணா.
27 சொன்னாங்க, நீங்கள் வாங்கினது 24,000க்கு வாங்கியிருக்கீங்க.
24 வாங்கண்ணா. ஆமாம், 30 கிலோ வரும்.
30 கிலோ வரும். ஓகே, பல்லுண்ணா?
பல்லு 6 பல்லுண்ணா. சரி பல்லு.
சரி பல்லு.
ம் ஆ சரி பல்லு.
Okay okay.
ஆ
அண்ணா இப்போ இந்த ஆடுண்ணா
ஆனால் இது ஜத 27,000 வாங்கியிருக்குண்ணா.
ஜோடி
ஜோடி 27,000ண்ணா.
27,000 சொன்னாங்களா?
30,000 சொன்னாங்க.
ஆ
27,000க்கு வாங்கியிருக்கேண்ணா ஜோடி.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
30,000 சொன்னாங்க.
இந்த ஜோடி 30,000 சொல்லி 27,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நிலவரம் எப்படின்னா இருக்கு சந்தை நிலவரம்?
இன்றைக்கி ரேட்டு அதிகம் தானா?
ரேட்டு அதிகமாக இருக்குன்னா காரணம்னா?
ஆ ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். கிடாங்க பிடிக்கணும்னா கொஞ்சம் இதாகுது.
ஆ
ரேட்டு 1000 ரூபா அதிகமாக தான் சொல்கிறாங்க.
எந்த ஆடு ரேட் அதிகமாக இருக்கு? என்ன ரக ஆடு?
வெள்ளாட்டு கடை தான்.
வெள்ளாட்டு கெடா.
செமிலி கடை கம்மி.
ஓ, செம்மறி ஆடு விலை குறைவு.
செமிலி கடை கம்மி.
ஓகே ஓகே ஓகே
செமிலி கடை கம்மி. வெள்ளாட்டு கடை அதிகமாக இருக்குது ரேட்டு.
ஓகே. தீபாவளி வர்றதுனாலயா?
ஆ தீபாவளி வரதுனால மாதம் போயிடுது.
ஓகே ஓகே. ஆ
அடுத்த வாரம் மாதம் போயிடுது.
ஆ
அதனால ரேட் அதிகமாக சொல்லியிருக்காங்க.
ஓகே.
உடனே பண்டை கிட்ட வந்துருச்சுல தீபாவளி.
புரட்டாசி மாதம் முடிகிறதுனால தீபாவளி வர்றதுனால ஆட்டு விலை எல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு.
ஆ பட்டு ஆமாம். ஆ இருக்கு.
நான் வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
இதோ செம்மறி ஆடு வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க?
அண்ணா இது வந்து 20,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆண்ணா
நம்ம வந்து பேசி 15,800 ரூபாய்க்கு வாங்கினோண்ணா.
15,800 வாங்குனீங்கண்ணா.
800 ரூபாய் வாங்கினோண்ணா.
அண்ணா இது எத்தனை கிலோ வரும்?
இது வந்து 20 கிலோ வரும்ண்ணா. கறி மட்டுமே 20 கிலோ வரும்ண்ணா.
20 கிலோ வரும். Okay okay. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் வேலூர்லேருந்து வரோண்ணா.
வேலூர்லேருந்து வரீங்க. ஓகே ஓகே. நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு வாங்கிட்டீங்களா? நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்ததா சந்தை?
ஆ கண்டிப்பாண்ணா, வேங்கண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஓகே. ஸோ வளர்ப்பு ஆடு, இந்த வளர்ப்பு ஆடு எவ்வளோ சொல்கிறாங்க ஜோடி?
ஸோ செம்மறி ஆடு வளர்ப்பு, செம்மறி ஆட்டு குட்டி ஒரு 4 ஆடு வாங்கியிருக்கிறாங்க. 4 குட்டி, 4 செம்மறி ஆட்டு குட்டி வளர்ப்பு குட்டி வாங்கியிருக்கீங்க.
27.
27,000 கொடுத்து வாங்குனீங்க.
ஆமாம்.
இது எத்தனை மாதம் குட்டிங்க?
ஒரு 2 2.5 மாதம் குட்டி இருக்கும்.
ஓகே. அவங்க எவ்வளோ சொன்னாங்க விலை?
ஆ, 29 சொன்னாங்க.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க? 29 சொல்லி 24க்கு வாங்குனீங்க. ஆனால் இது இன்னும் எத்தனை மாதம் வளர்த்தா பெரிய ஆடாகும்?
8 மாதம், 9 மாதம், 11 மாதம், ஒரு வருஷம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நம்ம வளர்த்தோம்னா நல்ல ஒரு
1 லட்சம், 1.20, 1.10 விற்கலாம். நாலும் நாலும். ஆ,
ஜோடி ஜோடி வந்து ஒரு 45,000, ஒரு 45,000 50,000 அந்த கிட்டத்தட்ட போகும்.
ஜோடி ஒரு 50 60 விற்கலாம். ஆ, 50,000 விற்கலாம். ம், இந்தா.
இதுக்கு மே.